சின்ன கிராமத்துல ஒரு குட்டி பையன் ரஃபிக்னு ஒருத்தன் இருக்கான். எப்ப பார்த்தாலும் பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள போய் எதையாவது ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பான். அப்படி ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பாறைக்கு இடையில ஒரு பெரிய முட்டைய பாக்குறான். அந்த முட்டைய பார்த்த உடனே எப்படியாவது இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும் வைக்கோல்குள்ள மறைச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வரான். அதை எப்பவுமே பாதுகாப்பாவும் பத்திரமாவும் பாத்துக்கிறான். திடீர்னு ஒரு நாள் இரவு என்ன ஆகுதுன்னா அந்த முட்டை உடைஞ்சு போய் அந்த முட்டைக்குள்ள இருந்து ஒரு குட்டி டிராகன் வருது. அது பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கிறதுனால தினந்தோறும் அதை பெட்டு மாதிரி வளர்த்துட்டு இருக்கான். இப்படியே ஒரு சில காலம் போனோட அது பயங்கரமா வளர ஆரம்பிக்குது. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தவன் இந்த வீடு செட் ஆகாது, கண்டிப்பா அது அதோட இடத்துலதான் இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த இடத்துல முட்டையை எடுத்தானோ அந்த இடத்துல கொண்டு போய் அந்த டிராகனை விடுறான். அந்த டிராகனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அது சுதந்திரமா எல்லா இடத்தையும் சுத்தி சுத்தி பார்த்த அந்த இடத்துல பறக்கவும் ஆரம்பிச்சுச்சு. இதை பார்த்து அந்த ரஃபிக்கு என்னதான் கஷ்டமா இருந்தாலும் அதோட இடத்துல அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட திரும்பி வரான். இது எதுக்காக இந்த கதையை சொல்றேன்னா, ரஃபிக் கத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பாடம் என்னன்னா, அன்பு அப்படிங்கிறது அடிமைத்தனத்துல இருக்கக்கூடாது, சுதந்திரத்துல இருக்கணும் அப்படின்னு தான். சோ உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி டிராகன் முட்டை கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?